அத்தா, அன்பு மனைவி, ஆசை மனைவி, ஒரே மனைவி, ஒப்பற்ற மனைவி கனகவல்லியை வாழ்த்துங்க அத்தா.
வாழ்க வாழ்க கனகவல்லி.
மழை அதிகமா வருது, உட்காருங்க உட்காருங்க. மழை வராது.
டேய் டேய், என்ன நான் கேக்குறது?
அது சிரிக்குது, அதை போய் கேளையா?
அது குழந்தை சிரிக்கும்.
என்ன பண்றியா? கோயில் மாதிரி தான்.
அட பாவி. ஏய், என்ன சுத்தி போட்ட நியாயம்?
ஆமா, அடுப்புல போனா மேடை தான் போட்டுக்கிறாங்க, அடுப்பு போட்டு வச்சுக்கிறாங்களா?
சுத்தி போட்டது எங்க போடணும்? அடுப்புல போடணும். நீ எங்க போட்ட? என்ன அடுப்பு தேடி போடணும்டா.
ஏங்க அடுப்பு இல்ல பார்த்தேன், காலை பக்கத்து வச்சுக்கிட்டு உக்காந்தா உள்ள சொல்லிட்டேன்.
அட பாவி. சரி, என்னடா ஆச்சு?
அது நான் ஓம கொண்டு கம்யூனிட்டி என்ன வேலை பண்ண பாரு, வாய் எட்டாந்து எங்க வச்சான் பாரு.
என்ன பாச்சு?
நிறைய பல்பு பீஸ் ஆகி போயிருக்கும்.
எரித்துல என்னது?
அது போக்க சீட்டு குண்டு பல்பு
அட பாவி, போச்சா?
போச்சு. எப்பா அப்படியே சாக்காயிடுச்சு தெரியுமா?
ஆமாடா, நீ யாரா சாக்காவ? ஏய், என்னோட மனைவி என்ன மனைவி கொண்டா, நீ என்ன செய்த?
ஆமாங்க, நான் பின்னாடியே குஞ்சு வணங்கிருந்தேனா?
குனிஞ்சு குனிஞ்சு.
குஞ்சு ஐயோ, குனிஞ்சு வணங்கிருந்தேனா?
ஏய், அட பாவி.
அப்புறம் பார்த்து குஞ்சு வணக்கம் கம்யூனிட்டியா. வாங்க வாங்க ஐயா.
டேய், இங்க வாடா.
ஓ
டேய், என்னுடைய மனைவி வந்து விட்டா குடும்ப கதையை பேச போட்டோம்.
ஆமா, நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம்.
எதையும் செய்யத்தல.
யா
உங்கள் இருவருக்கு இங்க வேலை இல்ல, போங்கடா.
உங்க ரெண்டு பேரும் தான் வேலையா?
ஆமாண்டா, வேலை இல்ல,
எங்களுக்கு வேலை இல்ல. ஏய் போடா உள்ள, போடா போடா உள்ள, போடா உள்ள, ஐயோ ராஸ்கல் போடா.
போடா. டேய்,
அதுக்கு சொல்றாங்க வச்சுக்கோ. பிளேடி நான் சரி ஸ்டூபிட் I say you get out.
டேய்,
கலப்புங்கள்.
என்னத்தா
மழை வரது, கரண்ட் நின்னு போனா ஜெனரேட்டர் கலப்புங்க.
அதை செய்யறவங்க செய்வாங்க. ஏண்டா உக்காந்த?
சரி விடு.
ஏய், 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 ஏய்,
என்னங்க
உனக்கு இங்க வேலை இல்ல, போட.
எனக்கு வேலை இல்லையா?
வேலை இல்ல, போட.
என்னம்மா சொல்ற ஐயா?
ஏண்டா அவர் சொல்றது உனக்கு புரியல?
ஆஹா,
நானும் கணவன் மனைவி ரொம்ப நாள் கழிச்சு ஒன்று சேர்ந்து இருக்கிறோம்.
ஒண்ணு சேர்த்துக்கலாம்.
ஆமாண்டா.
ஐயோ, ஆண்டவன் நேற்று ஒத்துமையா இருந்தா என் கட்டுக்கு ஆகாது. என் கண்ணு படுக்கு படுக்கு நச்சுக்குமேமா.
என்னத்துக்கா? ஏய், எங்களை யாரும் பிரிக்கவே முடியாதுடா. ஆமா, இருந்தாலும் கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து இருக்கிறோம், இருவரும் சந்திச்சு இருக்கிறோம். ஆகையினால
சந்தித்த வேளையில் சிந்திக்கவே இல்லை.
வந்து விட்டேன் உன்னை.
வாட கொண்டு வச்சுக்கிட்டு பாரு. யாரு வந்தாலும் பாட சொல்லிட்டியா?
ஏய், நானும் கணவர் இருவரும் சந்தோஷமா சேர்ந்து கலந்து பேச போறேன்டா.
கலந்து போற சேவரா?
ஆமா,
நீங்க ஒரு பக்கமா கலக்குங்க, நான் ஒரு பக்கமா கலக்குறேன்.
என்ன கலக்க போற?
எதை கலக்கு நீ?
கலக்கு தெரியுமா உனக்கு?
என்ன யாரு கலக்கு தெரியுமா?
தெரியுமாடா? ஆமாண்டா.
கலக்கத்திலே பேர் போறோமா நானு.
எப்படி கலக்கணும்?
ஒண்ணுக்கு மூணு கலந்துனாக்கா சல்லுன்னு இருக்கும். ஒண்ணுக்கு ஒண்ணு கலந்து பாரு நெருப்பாட்டம் இருக்கும்.
ஏண்டா இந்த கலந்தது சாப்பிட்டு தான் இப்படி பண்றானா மத்த ஜனமா?
சைலண்ட், அமைதி.
மழை வரல, உக்காருமா. பொம்பளை பிறந்தா வாய் கம்மியா இருக்கணும்.
மழை வராதுன்னு சொல்றேனே, என்னத்துக்கு எழுந்து நின்று நடக்குதா? உட்காருங்க.
ஊர் விட்டு ஊர் வந்துக்கிறோம், எங்களை நாங்களே ஓடல மயக்கி.
மேல பர்தா போட்டுக்கிறாங்க, நாங்க பத்திரமா இருக்கிறோம். இவ்வளவு பாதுகாப்புல இருக்கிற நீங்க ஏன் ஏறி போவீங்க? அதானே?
டேய், உன்னை அதையா கேட்டாங்க.
அங்க ஆயா சொல்லிக்கிட்டியா, அவங்க பந்து போட்டு விட்டுக்கிறாங்க, அவங்க ஆடிக்கிறாங்க, நம்மள மயிலே உக்காரு உக்காருங்கிறாங்க.
என்னது
தாயில ஆண்டாலே ஆண்டாலே கம்முனு ஆண்டாலே.
அதான பார்த்து கொஞ்சம் விட்டா போதுமே, கை எங்கடா வைக்கிற?
என்னம்மா என்ன?
ஏண்டா இந்த கலகிறதுனா என்னடா? அது பேர் என்ன?
மூளைகச்சா நாத்து குச்சி.
மூலகச்சனா நாத்து வச்சுனா தெரியாது.
மூளைகச்சா தெரியாதே? மூளைகச்சா அந்த மூலையில் தான் கடிக்கும். வாப்பு தவிர்த்தா கொல பண்ணு ஊத்திக்கலாம்.
ஆஹா,
மூலையில கச்சா தான் நம்ம வாய்க்கு வரும், ஒரு டிராப் குடிக்க போவான்.
ஏண்டா அது சொன்னதுமே எனக்கு சாப்பிடணும்னு ஆசையா இருக்குதுடா.
நீ நாலஞ்சு எல்லாம் சாப்பிட்டால மூளை கச்சா ஒன்னே ஒண்ணு சாப்பிட்டுன்னு வச்சுக்கோ, காலை கலப்பிடுவேன்.
ஆ ஆ
ஒன்னே ஒண்ணு சாப்பிட்டுன்னு வச்சுக்கோ, காலை கலப்பிடுவேன்.
ஆ, அது பேர் என்னடா?
அது பேர் என்ன தெரியுமா? ஹார்லிக்ஸ்.
பாட்டில் வருமே,
அது பாட்டில வரும், இது பாக்கெட்ல தான் வரும்.
அது பேர் தான் சொல்லுடா.
என்னதுடா அது?
அட ஆர்எக்ஸ் சாராயம்.
சாராயம் குடிக்கிறாங்க நாங்க.
சாராயத்தை விளக்குறாரு.
அதான் ஜவாத் மலை அடிவாரத்துல போட, அதான் அங்க இருக்குது பாரு.
பாவி பாவி. தெரியாது, அது வேற சொல்றாரு இவரு.
என்ன சொல்றது?
ஏண்டா கணவன் மனைவி ரொம்ப நாள் கழிச்சு ஒண்ணு சேர்ந்து 1000 இருக்குடா.
என்னம்மா? அட எனக்கு ஒரு 750 கொடுக்கல, நான் கிளம்புறேன்.
என்னத்துக்கு ஏழு தப்புது? இதாக்கு ஏழு தப்புது?
ரொம்ப தொலைவா இருக்குதுமா.
இந்த கூத்துல கொலையில வந்து ஆட்டாடுறவனுக்கு ஏழு தப்புதா?
வேற என்ன?
ஒரே ஒரு ஜனனை அடங்குறாளா? ஏன்டா உனக்கு ஏழு தப்புவா? ஒரு ஜனனை அடங்குறாளா இல்லையா?
ஏன் என்னடா வாடா ஊடாடா வாடா. என்னங்க ஒரு குடும்பத்துல பொண்ணு இந்த மாதிரியா கத்துவாங்க?
என்ன பண்ண? ஏய், நாடகம் என்னத்துக்கு வைக்கிறாங்க? எதுக்கு வைக்கிறாங்க நாடகம்?
துட்டு கிட்டு வைக்கிறாங்க.
பணம் எல்லாருக்கிட்டையும் தான் இருக்குது, இல்ல அதுக்காக தேவை கிடையாது.
வேற என்ன?
திருவிழா செஞ்சு நாடகம் வைக்கிறோம்.
ஆமா.
அக்கம் பக்கத்து ஊர்ல எல்லாரும் வராங்க.
ம்.
என்ன சொல்லுவாங்க? என்ன ஊர் இல்லையா? என்ன ஊர்ரா?
கேட்டவராயன் பாளையம்.
கேட்டவராய பாளையத்துல நாடகம் நல்லா இருந்துச்சுப்பா. கேட்டவராய பெரிய பாளையமா?
ஜக்கால்திங்கப்பா, எந்த என் ஜக்கால்திங் பத்தி என்ன போலவாயிருக்குது என் மக்களை. ஐயா ஐயா, கேட்டவர பாளையம்.
ஏண்டா அப்படியா? கேட்டவர பாளையம் இருந்தாலும் அந்த ஊர்ல திருவிழா செஞ்சாங்க.
ஆமா.
எத்தனை ஒரு ஜனம் வந்திருப்பாங்க இந்த ஊருக்கு. என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
திருவிழா பார்க்கறதுக்கு நாடகம் பார்க்கறதுக்கு வந்துக்கிறாங்க.
எவ்வளவு அழகா அமைதியா இருந்து நாடகம் பார்த்தாங்க, நாடகம் வச்சாங்க அந்த ஊர்ல. நாடகம்னா அது மாதிரி நாடகம் வைக்கணும், அது மாதிரி நாடகம் பார்க்கணும் அப்படின்னு நாலு ஒரு ஜனம் சொல்லணும் நம்ம ஊரை பத்தி.
ஆமா, ரைட்டு.
நம்மளே ஆட்டை வச்சுட்டு நம்மளே குடிச்சிட்டு நம்மளே அமகலம் பண்ணியிருந்தா வர ஜனம் என்ன சொன்னோம்?
ம் ம். ஆமா. ஆ ஆ.
என்னடா ஆட்டை வச்சுக்கிறான், ஒரு ஆட்டமும் நல்லா இல்லைன்னா ஆட்டக்காரன் மேல தப்பாயிடும்.
அதான் நீ சரியா சொல்ற.
என்ன
நம்ம வீட்டு துட்டு, நம்ம சரக்கு, நம்ம வாய், நம்ம வயிறு, நம்ம சாப்பிடுறோம், நம்ம கலாட்டா பண்றோம்.
அது வந்து பகல்ல பண்ணணும்.
ஆ
இப்ப ஆட்டக்கார ஆட விட்டுட்டு அவங்க என்னத்தான் ஆடுறாங்கன்னு முழுசா உட்காந்து பார்க்கணும்.
ஆ. காலையில வாங்கி நீ துட்டு கொடு, நான் பண்ற காலையில. வாமா சாயில நானா அமைதியா இருங்கண்ணா.
நம்ம சொல்றது சொல்லியிருந்தா இந்த மூலையில இருக்கிறவங்க கொஞ்சம் இப்படி வாங்க முடியும். என்னத்தான் சொல்றேன்
ஏய்,
மனுஷனா பிறந்தா ஒரே ஒரு முறை தான் சொல்ல முடியும்.
வாமா வாமா ஆமா.
ஏண்டா இருந்தாலும் கணவன் மனைவி ஒன்னா சந்தோஷமா பேச போறோம்.
ஆ சரி,
இங்க இருக்க கூடாது, பார்த்தா பயந்துருவோம்.
பேச போறீங்க.
போடா.
வாரி வச்சிருமா?
ஆமா, நீ கட்டு போட்டுக்கினா கூட சரி, நீ ஜவாது மலைக்கு போய் வந்தா கூட சரி, உன்னை வாரி வச்சிரு போ.
நான் ஒன்னா கல்யாணம் பூச்சி சுத்தி போட்டுக்குமா? சரி, ஆ செட் ஆகாது.
ஆஹா,
சரி விடு.
போடா போடா, ஏய் போடா.
போடா போ
ஐயோ ஐயா.
போடா போ போடா.
ஆ ஏய் தோவட்டாங்கடா ஜெயம் பட ஹீரோயினி சதா. 4 லைட்டு 2 மைக் கட்டா போது உடனே. அந்த அம்மா அந்த படத்துல எவ்வளவு அழகா ஒல்லியா சகப்பா இருந்தியா.
ஆமா,
ரேஷன் கடைக்கு என்ன வரலாற்றுக்குன்னு.
ஏய்
அவங்கள அடிக்கணும்.
எப்படி இருந்தாலும் என்னுடைய மனைவி எனக்கு அழகுடா.
காக்கைக்கும் தன் குஞ்சு புன் குஞ்சு கண்
பொண்ணு குஞ்சிடா.
பொன் குஞ்சு அதேதான்.
ஆமா, என்னடா அப்படி சொல்ற? நான் என்ன குண்டா வைக்கிறேன்?
தம்மா சந்துல பூந்து ஓடுருமா நீ, அவ்வளவு ஒல்லியா தான் நீ.
ஆமாண்டா, இருந்தாலும் இங்க இருக்க கூடாது. நீ என்ன பேசுனாலும் என்ன என்ன கேட்டாலும் சரி, உன்னை அடிக்கணும்னே எனக்கு என்ன வர மாட்டேங்குதுடா.
ஏமா அப்படி சொல்ற?
ஆமாண்டா, சின்ன குழந்தைல இருந்து அரண்மனையில வளர்ற, எனக்கு குழந்தை மாதிரி.
யா நீங்க தான் எடுத்து வளர்க்குறீங்க.
என்ன வாய் அப்படி முடிச்சியா?
அடா பாவி, என்னடா?
குழந்தை நான் உனக்கு புள்ள மாதிரியா?
குழந்தைடா.
நீ எனக்கு அம்மா மாதிரியா?
அம்மா அம்மா அம்மா.
பால் கொடுக்குறியா?
அது பால் குடிப்போம்.
பால் கொஞ்சம் ஏமாந்த போல கேப்பன பால்.
பால் வாங்கி வந்து காசு ஆத்தி கொடுக்குறியா? நம்ம சரி கொடுங்க.
அது அப்படி கேட்கணும்டா. போ போ போ.
அதான் உன்னை எங்க வைக்கணும் அங்க வைக்கணும்டா.
ஏ சும்மாருமா.
ஏ போடா.
ஏடா
என்ன கூட கூட பேசுற? ஏய், கண்ண கதை பாடம். என்ன நினைச்சிருக்கிற?
என்னடா?
என்ன நினைச்சிருக்கிற?
என்ன நினைச்சுக்கிற?
இருக்கிற சொல்றேங்க. போடா போடா உள்ள.
என்னடா? ஏய் ஓமே.
டேய் டேய் டேய், வா வா.
என்ன
என்ன சொன்ன? என்ன சொன்ன?
என்ன சொன்ன?
கோமன்ற.
ஓ மேவா யார் சொன்ன?
ஏய், என்னுடைய மனைவி கோமன் கூப்பிடுறியாடா?
ஏங்க என்ன செவிட்டுக்காரா உனக்கு?
யாரு?
போமா போமா மைக் வச்சுக்கிறாங்க, உக்கா வருது அதுல.
அப்படியே சொன்ன நீ? எக்கோடா எக்கோடா.
எப்போ வருது?
ஏ
அதனால அந்த மாதிரி கேட்டிருக்கான். நான் போய் சொல்லுவேனா?
சரி போ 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 போ.
என்ன பாப்பா
ஏய், எப்ப கூப்பிடுறா போடா போடா.
சார், நீ சம்பளம் கொடுக்குற எஜமானா கொடுக்குது.
ஏ ஏ A எம்ம
காவலாள்னா அனாவசியமே பேசக்கூடாது. You respect, take respect. Shut up your mouth. உங்க அம்மால சப்போர்ட் நோ.
உமால இட்டு போட்டு எங்கனா நவுங்க உமால.
யாரு? எங்க அம்மா தானே. எங்க அம்மா மண்ணுக்குள்ள போனா எப்போ?
உனக்கு மண்ணு உள்ள போனக்கிறாங்க. போடா போடா.
அனாவசியமான பேசுறேன் பேச போறேன்னா தோட போவேன்.
சரிடா போடா.
அனாவசியமே பேசாத, நான் ஒரு நேரம் போல
அட பாவி, அவசரம் எனக்கு தெரிஞ்சுடா.
இங்க அவுத்துட்டு படுற வீட்டுக்கு போனா தூங்கிடுறேன்.
அட பாவி, போடா டேய்.
போவா
கனகவல்லி,
ஏங்க போடான்ட்டு இத்தாடி எப்போ வரணும்?
பா
ஐயோ ஐயோ, நான் கூப்பிடும் போது வாடா.
கூப்பிடும் போதா?
போ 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 போ. ஏய் கனகவல்லி,
ஏங்க எப்போ கூப்பிடுவ?
டேய் டேய், உன்னை நான் கூட வச்சுக்கிட்டு ஒரு பூனையை மடியில் கட்டி வச்சுங்க மாதிரிடா.
என்னை வச்சுக்கிறியா? அப்ப அவங்கள டைவர்ஸ் பண்ணிடு.
அது அதை வச்சுக்கிறியா? கூட வச்சுங்கிறது துணையாக.
என்னை வச்சு கூட வச்சுக்கிட்டா?
டேய், எப்ப கூப்பிடுறா? அடுத்த வாரம் கூப்பிடுறேன் போடா.
அடுத்த வாரமா?
ஆமா போடா.
சரி.
கனகவல்லி,
ஏங்க அடுத்த வாரம் என்ன கிழமை?
டேய் அடுத்த வியாழக்கிழமை வாடா.
ஏங்க அதை முதலே சொல்லக்கூடாது. வேகமையா?
ஆமா ஏன் வெள்ளி சனி ஞாயிறு திங்கள் செவ்வா புதன்
ஐயோ வேணாம், விவசாயம் கசாயம் வேகமானா வெள்ளியோ கொல்லியோ வெளிக்க வேணாம். சனி வந்து பார்த்து முடிக்கிற நேரம், ஞாயிற்றுக்கிழமை நாய் படாத பாடு, திங்கிக்கிழமை தீப்பட்டு நாள், செவ்வாய் அப்பாயணுங்க, புதன்கிழமை புத்துல இருக்கிற பாம்பு வெளி வராது.
வாரத்துல 7 நாள் அப்புறம் என்ன நாள் இருக்குது?
வாரத்துல 7 நாள் தாங்கடா, வேற நாள் இல்லையா?
ஆமா இல்லையே.
நான் சொல்ற நாள் வச்சுக்கோ, 16ஆம் நாள்.
என்ன நாள்?
ஆஹா, வந்துக்கிற ஜனத்துக்கு எம்மா வேலை வெடிக்குது, சீக்கிரம் வைடா.
என்ன மாமா?
அப்ப 8ஆம் நாள் வச்சுக்கோ, மறுநாள் கசப்பு தலை கறி.
மறுநாள்
ஏய், அந்த நாளா வைக்கிறீங்க நீங்க?
நாள் காட்டியா காரியத்துக்கு வைக்க தாத்தியா?
காரித்து நாளாடா வைக்கிறீங்க? என்னடா பாவி பாவி, தேவையில்லை.
ஆ, ஏன் நல்லதுக்கு வச்சா ஒத்துக்க மாட்டாங்களா? ஆ,
அடுத்த வியாழக்கிழமை ஒரு வாரம் லீவ் போ.
ஒரு வாரம் ஆகுமா?
ஒரு வாரம் ஆகும்டா.
போடா
ஒரு வாரம் ஆகுமா?
சாமி கும்பிட போறோம், சாமி கும்பிட போறோம், சாமி கும்பிட போறோம்.
ஆ,
போ
பிசு பிசுன்னு தூர போட்டா என்ன ஆகும்? சாமி
போடா. கனகவல்லி,
போடா, மறைக்காத.
என்னடா?
ஒரு முறை சொன்னா அவன் புரிஞ்சுட்டே அதான்.
ஏய் கனகவல்லி,
வயிற்றுக்கார கம்யூனிட்டி எல்லாம் வயிலே உக்காந்துக்கிறான். எப்படி தான் போட்டு என்னங்க வயிலே உக்காந்து எப்படிங்க போட்டு?
ஏண்டா என்ன வேற வழியே இல்லையா?
ஆ, என்னத்த வேற வழி இல்லை. பாரு, கஞ்சா பேச்சு உக்காந்துங்கிறான் பாரு. ஏண்டா உனக்கு இடம் கிடைக்கல? ஏ யாரு மாவன்?
பாவி
யார் அவன்?
ஏ கெஜ்ஜ போடுறோம் பொழுது மாவன். கெஜ்ஜ போடுறோம் நாட்டியா? கெஜ்ஜ போடுறோம் தானே?
ஆமாண்டா.
ஆ, கத்தம் ஏமேரியா மேரியா.
டேய், யார் தெரியல, கம்பெனி ஓனரே அவர் தான்டா.
ஆ, யாரா? ஏய், கம்பெனி ஓனர்னா உள்ள போய் உக்காரியா?
எப்படிங்கிறாரு அவரு?
கம்பெனி ஓனர்னா நான் பப்பர பேன் விரிச்சுக்கணும் உக்காந்துக்கிறேன். நல்லா ஆள் பாரு, டில்லி ஒரு மெரிக்கிறான் பாரு ஆளு. ஆ, வாங்க, 10 பேர் வாங்கடா, வாங்கடா. ஐயோ, எப்படி தாயா போய்
கனகவல்லி,
இப்போது நாம் இருவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். கனகவல்லி, கனகவல்லி, சோழ கொஞ்சம் பாடுதடி, சொந்தங்களை சொல்லி சொல்லி வேலை வெட்டி மயக்குதடி, மச்சனோட அள்ளி அள்ளி.
சோழக்குயில் பாடுதடி, சொந்தங்களை சொல்லி சொல்லி வேலை வெட்டி வழைக்குதடி, மந்தங்களை அள்ளி அள்ளி.
சோழ கொஞ்சம் பாடுதடி, மச்சனோட அள்ளி அள்ளி. பெரிய மடி அந்த கைராசி காத்திருப்பே காலமெல்லாம்
எப்ப வரும் வைகாசி?
ஒரு கொண்டு போற புள்ள அந்த சும்மா
சோறு சாப்பிட கொஞ்சம் ஊட்டி வீடு எனக்கு, சோறு கொண்டு போற புள்ள அந்த சும்மால எனக்கு.
வேணாங்க வேணாங்க நீங்க வேணா வேணாங்க. ஆத்தங்கர ஓரத்தில ஒரு அத்தி மரம் இருக்கு. அத்தி மரம் கட்டிலும் நல்ல சொல்லுங்க வள்ளி. ஆத்தங்கர ஓரத்தில ஒரு அத்தி மரம் இருக்கு.
பாடு.
கூறப்பட்டு அம்மாடி அம்மாடி சித்திரங்கள் உயரினா
சேரும் அந்த வைகாசி
மச்சரோட கைலாசி காத்திருப்பேன் நானும்
எப்ப வரும் வைகாசி.
கொண்டு போற
சோறு தண்ணி சாப்பிடணும் கொஞ்சம் ஊட்டி விழி இறக்கி, சோறு கொண்டு போற புள்ளை சும்மாத இறக்கி.
ஏய் கனகவல்லி, நான் சந்தோஷமாக ஆடி பாடிக்கொண்டிருக்கின்றேன்.
அத்தா
எதற்காக உன் முகமாற்றம் சோர்வடைந்திருக்கிறது?
திருமணம் முடிந்து இத்தனை ஆண்டுகள் ஆனாலும் இந்த அரண்மனையில் எனக்கு எந்த ஒரு குறையும் கிடையாது அத்தா.
ஏ என்னடி சொல்ற?
நீங்க எனக்கு எந்த குறையும் வைத்தது கிடையாது.
ஏ
அப்படி இருக்கும் பொழுது இந்த அரண்மனை எத்தனை செல்வங்கள் இருந்தாலும் இந்த பாவிக்கு குழந்தை செல்வம் இல்லை அத்தா.
ஏ ஏ
எனக்கு திருமணம் ஆகி இத்தனை ஆண்டுகள் ஆகி குழந்தையே பிறக்கவில்லையே. உங்களுக்கு நான் குழந்தையாகவும் எனக்கு நீங்கள் குழந்தையாக வாழ்ந்து கொண்டு வரோம். இந்த நாட்டு மக்கள் எல்லாம் என்ன பேசுகிறார் தெரியுமா?
ஆமா.
இதோ போகிறாள் என் நாட்டு மகாராணி, அவ கையினால் உணவு கூட வாங்கி சாப்பிடக்கூடாது. அவள் உண்பது உணவா, அது புழுகு என்றும் அருந்துவது தண்ணீரா உதிரம் என்றும் ஒவ்வொரு வார்த்தைகளை சொல்லால் சுடுகிறார் அத்தா.
ஏ
இதையெல்லாம் கேட்டு இந்த உலகத்தில் எதற்காக யாருக்காக நான் உயிர் வாழ வேண்டும்?
என்னடி சொல்ற?
இந்த பாவிக்கு குழந்தையே பிறக்காதா? காலம் முழுவதும் மலடி என்ற சொல்லோடுதான் வாழ வேண்டுமா? எனக்கு விடிவு காலமே கிடைக்காதா அத்தா?
கனகவல்லி, எதற்காக அழுது கொண்டிருக்கின்றாய்? கனகவல்லி, கவலைப்பட வேண்டாம். என்றாவது ஒரு நாள் அந்த ஆண்டவன் நமக்கென்ன கண் திறக்க மாட்டாரா என்ன? என்ன இது? நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம், வீணை கானம் கேட்கிறது.
அப்படியா ஆகட்டும்.
ஏதோ பெரியவர்கள் தரிசனம் கிடைப்பால் போல் தெரிகிறது. நான் தகுந்த மரியாதை கொடுத்து அடுத்து வரேன். நீ அரண்மனைக்கு போ. வாடா வாடா. டேய், நானும் என்னுடைய மனைவி குழந்தைகள் என்று மன வருத்தத்தோடு பேசிக் கொண்டிருந்தோம். அந்த வேளையில் வீணை கானம் கேட்டது. ஏதோ பெரியவர்கள் தரிசனம் கிடைப்பால் போல் தெரிகிறது. தகுந்த மரியாதை கொடுத்து அழைத்து வா.